வணக்கம். இன்று வெம்பக்கோட்டையில் நாம் மிக முக்கியமாக காண இருப்பது சுட்ட மண்ணால் ஆன பொருட்கள் என்னென்ன கிடைத்தன, அந்த வெம்பக்கோட்டை நாகரிகத்தை, அதாவது தமிழர் நாகரிகத்தை ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை எப்படி தந்தது, அதில் என்ன மாதிரியான பொருட்கள் பயன்படுத்தப்பட்டன என்பதைத்தான் காண இருக்கின்றோம். கிட்டத்தட்ட 6000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே சுட்ட மண்ணால் ஆன பொருட்கள் பயன்பாடு துவங்கி இருக்கின்றது. இங்கு மட்கலங்கள், குடுவைகள், சட்டிகள், ஜாடிகள், பானைகள், மூடிகள், பிரமனைகள் என்று வீட்டுக்கு தேவையான ஏராளமான பொருட்கள் கிடைக்கின்றன. அதே போன்று செங்கலால் ஆன கட்டுமானங்களும் கிடைக்கின்றன. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தால் காதணிகள் கிடைக்கின்றன. பெண்கள் காதுகளில் அணியும் காதணிகள் சுட்ட மண்ணிலிருந்து செய்யப்பட்டிருக்கின்றன. அதற்கடுத்து பார்த்தால் கழுத்தில் அணியும் மாலைகள், அதாவது கழுத்தில் மாலை அணிவதற்கு சுட்ட மண்ணால் ஆன உருளைகள் முத்து போன்று பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கடுத்து நாம் முக்கியமாக பார்த்தால் தக்களிகள் நூல் நூற்பதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது நெசவு தொழிலில் மிக முக்கியமான ஒரு திருப்பத்தை தந்திருக்கின்றது. இந்த தக்களிகளில் நடுவில் இரும்பாலான கம்பிகள் காணப்படுகின்றன. அதுக்கடுத்து அகல் விளக்குகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன, இங்கு தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆட்டக்காய்கள், சில்லுவட்டுக்கள், சிறுவர்கள் விளையாடுவதற்கும் பெரியோர்கள் நேரத்தை போக்குவதற்கு விளையாடுவதற்காக ஆட்டக்காய்களும் சிறுவர்களுக்காக சில்லுவட்டுகளும் கிடைக்கின்றன, விளையாட்டுப் பொருட்கள். இது அந்த நாகரிக மக்கள், அந்த வெம்பக்கோட்டையின் நகர மக்கள் ஓய்வு நேரத்தை நல்ல வகையில் செலவழித்திருக்கிறார்கள் என்று இதன் மூலம் நாம் தெரிய வருகின்றது. அதுபோல் ஜல்லிக்கட்டு காளைகளும் கிடைக்கின்றன. அதாவது கொம்பு கொண்ட இன்று திமில் கொண்ட பெரிய காளைகளும் இந்த சுட்ட மண்ணால் செய்யப்பட்டிருக்கின்றன. அதேபோல் பெண்களின் உருவங்களும் தலைகள் கிடைத்திருக்கின்றன. இது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. இவ்வாறு வெம்பக்கோட்டையில் பல்வேறு பொருட்களும் கிடைக்கின்றன. அதாவது இந்த சுட்ட மண்ணால் செய்யப்பட்ட வீட்டுக்கு தேவையான பொருட்கள், சமூகத்துக்கு தேவையான பொருட்கள், அதை அடுத்து பார்த்தால் ஒரு தொழிற்சாலைக்கு தேவையான பொருட்கள், அதே போன்று நேரத்தை போக்குவதற்காக ஓய்வு நேரத்தை செலவழிப்பதற்காக அவர்களுக்கு என்னென்ன தேவைப்படுமோ அவ்வாறான பொருட்கள், அதே போன்று ஏராளமான பல்வேறு உருவங்களை கொண்ட பொம்மைகளும் கிடைக்கின்றன. இந்த பொம்மைகளை அவர்கள் சிறிய சிறிய அளவில் தயாரித்திருக்கிறார்கள். குழந்தைகளுக்கு விளையாடுவதற்கோ அல்லது வீட்டில் ஒரு அழகாக வைப்பதற்கோ இந்த பொருட்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். இவ்வாறு வெம்பக்கோட்டையானது பல்வேறுபட்ட பொருட்களும் சுட்ட மண்ணால் செய்யப்பட்ட பொருட்கள் ஏராளமாக அங்கு கிடைப்பதால் ஒரு முழுமையான தமிழர் நாகரிகம் அந்த வெம்பக்கோட்டை நகரில் கிட்டத்தட்ட 10,000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே செழித்து வளர்ந்து கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே சுட்ட மண்ணால் செய்யப்பட்ட பொருட்களை அவர்களின் வாழ்வில் அவர்கள் பயன்படுத்தியிருக்கலாம் என்று இவ்வாறான பொருட்களை வைத்து நாம் உறுதி செய்ய இயலும். இன்னும் ஆய்வுகள் தொடர்ந்து வருகின்றன. அடுத்தடுத்து நான் தெரிவிக்கின்றேன். நன்றி.